ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இசையமைப்பாளர் இளையராஜாவின் இசையில் பல ஹிட் பாடல்களை கொடுத்துள்ள பாடகர் எஸ்பி பாலசுப்ரமணியன் ஒரு பாடலை பாட மிகவும் கஷ்டப்பட்டதாகவும் அந்த பாடலை எப்படி பதிவு செய்தோம் என்பதும் குறித்தும் இளையராஜா கூறியுள்ளாராம். தமிழ் சினிமாவில் தனது இனிமையான குரல் மூலம் பல ஹிட் பாடல்களை கொடுத்தவர் எஸ்பி பாலசுப்ரமணியன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு தமிழில் ஹோட்டல் ரம்பா என்ற படத்தின் மூலம் அறிமுகமானார். ஆனால் இந்த படம் கைவிடப்பட்டுள்ளதாம். அதனைத் தொடர்ந்து தமிழில் சாந்தி நிலையம் என்ற படத்தில் இடம்பெற்ற இயற்கை என்னும் இளையகனி என்ற பாடல் மூலம் மீண்டும் தமிழ் சினிமாவில் பாடகராக அறிமுகமானார். இந்த பாடல் எஸ்பி பாலசுப்ரமணியத்துக்கு பெரிய வெற்றியை கொடுத்த நிலையில் அடுத்தடுத்த படங்களில் ஹிட் பாடல்களை பாடியிருந்தாராம். இந்திய சினிமாவின் முன்னணி இசையமைப்பாளர்களின் இசையில் பாடல்களை கொடுத்துள்ளாராம். குறிப்பாக இளையராஜா இசையில் இவர் பாடிய அனைத்து பாடல்களுமே ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்றுள்ளது. அந்த வகையிலான ஒரு பாடல்தான் கண்மணியே காதல் என்பது கற்பனையோ காவியமோ, கண் வரைந்த ஓவியமோ, எத்தனை எத்தனை இன்பங்கள் நெஞ்சினில் பொங்குதம்மா, பல்லவியும் சொல்லுதம்மா என்ற பாடல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு எஸ்பி முத்துராமன் இயக்கத்தில் வெளியான படம் ஆறிலிருந்து அறுபது வரை. ரஜினிகாந்தின் திரை வாழ்க்கையில் முக்கியமான படங்களில் ஒன்றாக இந்த படத்திற்கு இளையராஜா இசையமைத்திருந்த நிலையில் பாடல்கள் அனைத்தையும் பஞ்சு அருணாச்சலம் எழுதியிருந்தாராம். அனைத்து பாடல்களுமே ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. அந்த வகையில் ஒரு பாடல்தான் கண்மணியே காதல் என்பது கற்பனையோ காவியமோ, கண் வரைந்த ஓவியமோ, எத்தனை எத்தனை இன்பங்கள் நெஞ்சினில் பொங்குதம்மா, பல்லவியும் சொல்லுதம்மா என்ற பாடல். எஸ்பி பாலசுப்ரமணியன் எஸ் ஜானகி இணைந்து பாடிய இந்த பாடலை பதிவு செய்யும் போது ஒரே மூச்சில் பாட வேண்டும் என்று எஸ்பி பாலசுப்ரமணியத்திடம் கூறியுள்ளாராம் இளையராஜா. ஆனால் அப்படி பாடுவது அவருக்கு கஷ்டமாக இருந்துள்ளதாம். அப்போது மூணு ட்ராக் பதிவு இருந்ததால் ஒரே ட்ராக்கில் அவரை பாட வைத்து பதிவு செய்துவிட்டு அவரால் பாட முடியாத இடத்தில் விட்டுவிடுமாறு கூறியுள்ளாராம். அதன் பிறகு மற்றொரு ட்ராக் புதிதாக உருவாக்கி விடுபட்ட வரிகளை அதில் பாட வைத்து அதன் பிறகு தேர்ட்டி ஃபைவ் எம்எம் பிலிமில் அதை சேர்த்து பாடலை உருவாக்கியதாக இசையமைப்பாளர் இளையராஜா நிகழ்ச்சி ஒன்றில் குறிப்பிட்டுள்ளாராம். இந்த பாடல் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்றுள்ளதாம். ஸோ நேயர்களே, இந்த வீடியோ பார்த்துருக்க நீங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ அடிக்கடி வந்து ரீச் ஆகும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, வணக்கம்.